இன்னும் இந்த கொடுமைக்கு முடிவில்லையா? முப்பது ஆயிரத்துக்காக பறிபோன உயிர், கந்துவட்டி கும்பல் அடாவடி. மதுரையில் கந்துவட்டி கொடுமையால் தற்கொலைக்கு முயற்சி செய்த தம்பதியினரில் சிகிச்சை பலனின்றி கணவர் உயிரிழந்தார். இந்நிலையில் மனைவி கொடுத்த புகாரின் அடிப்படையில் இரண்டு இளைஞர்களை கைது செய்த மேலூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தற்கொலைக்கு முன் எழுதிய கடிதத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அப்பாவுக்கு வந்து அப்பா கும்பகோணத்தில் வந்து கடையில் வேலை பார்த்தாங்க. அப்பாவுக்கு வந்து கடை வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
ஆ.
அதனால கத்தப்பட்டியில் வந்து ஒரு கடை வருது வாங்குங்கன்னு சொன்னாங்க. ஆறு லட்சத்துக்கு கடன் வாங்கி எல்லாமே தான் பண்ணி தான் கடை வாங்கினாங்க.
ம்.
வாங்கிட்டு போக போக வியாபாரம் வந்து டவுன் ஆகிட்டே இருந்துச்சு.
ம்.
நிறையா பேர்கிட்ட அம்மா அப்பா அம்மா அப்பா வட்டிக்கு வாங்கினாங்க. அதில் வந்து ஒரு அண்ணன் வந்து ரொம்ப தெரிஞ்ச, அவங்க பேர் வந்து வினோத்து.
யார் பேரு? ஆ.
அவங்க வந்து மு தெரிஞ்ச அண்ணன் தான், நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்.
முப்பதாயிரம் கடன் வாங்கினாங்க.
ம்.
அப்பப்போ அப்பாவை கூட்டிகிட்டு போய் நிற்க வச்சு சட்டையை பிடிச்சிலாம் இழுத்து அப்பாவை அடிப்பாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் வந்து அப்பாவை தனியாக கூட்டிகிட்டு போய் தப்பு தப்பாக பேசுவாங்க.
ம்.
எங்களையும் எங்களையும் சொல்லுவாங்க, உன் மகளை நாங்கள் கல்யாணம் பண்ணலாம் கொடுக்க விட மாட்டோம் அப்படிலாம் சொல்லி மிரட்டுவாங்க அப்பாவை.
ம்.
அப்புறம் வந்து விமல்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்.
அவங்களும் அவங்கக்கிட்டேயும் அம்மா அப்பா வட்டிக்கு வாங்கியிருக்காங்க. அப்பாவை வர சொல்லுவாங்க. வர சொல்லி கூட்டிகிட்டு போய் அப்பாவை அன்றைக்கெலாம் வயிறில் அடிச்சுட்டாங்க.
ம்.
அப்பா வீட்டுக்கு வந்து வயிறில் கை வச்சுக்கிட்டு அழுதுட்டாங்க. என்ன அப்பா என்ன அப்பான்னு கேட்டால் சொல்லவே மாட்டாங்க அப்பா.
ம்.
நிறையா பேர் டெய்லி வந்து அப்பாவை ரொம்ப அவமானப்படுத்திட்டே இருப்பாங்க.
ஆ.
வீட்டுக்கு வந்து ரொம்ப அசிங்கமா பேசி, பேச்சான பேசி பேசுவாங்க. அந்த புள்ள அப்பா அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. வீட்ல ஒரு நாள் கூட இந்த ஆறு மாசமா நிம்மதியாவே இல்ல. ஆறு மாசமா இதே தான் சொல்லி நிம்மதியா சோறு சாப்பிட முடியல. யாருமே நிம்மதியாவே இல்ல. எங்கேயும் வெளியில கூட போக மாட்டாங்க. வெளியில போனா யாராவது யாராவது சொல்லுவாங்க அப்படின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்புறம் கத்தப்பட்டியில ஒரு த பாட்டிக்கிட்ட காசு வாங்கியிருந்தாங்க. அந்த பாட்டி பேர் கூட பிச்சையாயான்னு ஒருத்தவங்க. அந்த பாட்டி அப்பா கடை வச்சிருக்கும் போதுலேருந்தே பழக்கம் தான். அவங்ககிட்டயும் காசு வாங்கியிருந்தாங்க. கடை டவுன் ஆகாட்டியும் ஓயாம கடைக்கு வந்து உக்காந்துக்கிட்டு அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு, வீட்டுக்கு
அம்மாவை வீட்டு வேலைக்கெல்லாம் கூப்பிடுவாங்க. வட்டி காசு கொடுத்தா கரெக்டாக கொடுத்தாலும் நீ வீட்டுக்கு வந்து வேலை பார்க்கணும்னு சொல்லி அம்மா டெய்லி போய் வேலை பார்த்துட்டு வருவாங்க.
காசு தரலனா டெய்லி காலையில் ஆறு மணிக்கு வந்து உக்காந்து கதவை தட்டி வீட்டுக்குள்ளே வந்து உக்காந்து எல்லாரும் பேச்சான பேசி பேசி பேசியே இது பண்ணிடுவாங்க அப்பாவை அம்மாவை. நீ காசு தரலன்னா ரெண்டு பேர்த்தையும் தூக்குல மேலே மாற்றி விட்டுருவேன் அப்படி இப்படின்னு பேசாத பேசி அப்பா முக்கால்வாசி அதனாலே இது பண்ணி இது பண்ணிட்டாங்க. இவங்க மட்டும் இல்லைன்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க யார் யாருன்னு இன்னும் அவ்வளோவா தெரியவே இல்லை. கடன் கொடுத்தவங்க எல்லாம் கொடுக்கும்போது ஒரு மாதிரி பேசி, இல்லாத போது அவ்வளோ அசிங்க அசிங்கமாக வீட்டுக்கு வந்து எவ்வளவோ பேர் நாங்கள் காதில் வாங்கி கேட்டிருக்கோம். அதுலேயே மனசு உடஞ்சு போயிட்டாங்க ரெண்டு பேர்.